இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதின ஒரு பெரிய கிதாப் வந்து இஹ்யா உலூமுத்தீன். அது வந்து ஷார்ட்டாக கீமியா சாதத் அப்படின்னு ஒரு புக்கு. அதை நான் வாங்கி படித்தேன், ரொம்ப ரொம்ப நாளைக்கு முன்னாடி படித்தேன். அந்த புக்கில் வந்து மனிதன் வந்து உலகத்தில் வாழ்கிறது ரொம்ப லேசு அப்படின்னு அந்த புக்கு ஃபுல்லாக படித்து முடித்ததுக்கப்புறம் தைரியம் வந்துடும். பெருசாக ஒன்றும் இல்லைப்பா, கொஞ்சம் சாப்பிட்டா போதும், உசுறு வாழ்ந்துடலாம், ஒரு கூரையை போட்டு கூட வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே வரும்போது அவர் என்ன சொல்லுவார்னா, அந்த மருத்துவத்தை பற்றி என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது, மருத்துவம் என்பது ஒவ்வொருவருக்கும் அல்லாஹு தாலா அவன் வழி காட்டுவான், அந்த வழியில் போய்க்கணும். இப்போ இவர் சொல்கிற மருத்துவத்தை நான் அப்படியே காப்பிடிக்க முடியாது. எனக்கு ஒரு மருத்துவத்தை அல்லாஹ் வழிகாட்டுவான், இதில் போ அப்படின்னா அதில் அப்படியே போய்க்கணும். ஆனால் அதே சமயத்தில் ஒவ்வொருத்தருக்குமே வழிகாட்டப்படும். ஆனால் அன்னைக்கு கேரளாவில் போய் அவர் படுத்திருந்தார்னா அன்னைக்கு ஆப்ரேஷன் தான் அவருக்கு. ஆனால் அவரை காப்பாற்றி கொண்டு வந்தது யார்? அல்லாஹ். ஏன் கொண்டு வந்தான்? ஏன்னா இன்னும் ஏகப்பட்ட நிவாரணப் பணிலாம் செய்ய வேண்டியிருக்குது, வெள்ள நிவாரணம்லாம் செய்யணும். அந்த சமூக சேவைகள் தான். நாம் எந்த அளவுக்கு அல்லாஹ்வோட தொடர்பு வச்சுருக்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம மக்களுக்கு பயனுள்ளவங்களாக இருக்கிறோமோ, அந்த அளவுக்கு நம்ம அந்த நோய்களை பற்றிய பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ரப்பு நம்ம நோயை அவன் புதிய படைப்பாகவே படைப்பேனுங்கிறான். கிட்னி வந்து பிரச்சனையாக இருந்தாலும் முதல் முதல்ல கிட்னி படைச்சவன் யார்? முதல் முதல்ல ஹார்ட்டை படைச்சவன் யார்? முதல் முதல்ல மூளையை படைச்சவன் யார்? ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஒன்றுமே இல்லாமல் படைச்ச ஒருத்தனுக்கு கொஞ்சம் ரிப்பேரானால் சரியாக்குறது கஷ்டமா அப்படிங்கிற அந்த தவக்கல், அந்த நம்பிக்கையோடு நம்ம வந்து இருக்கணும். அதே சமயத்தில் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய வைத்தியங்கள் நம்முடைய மனசுக்கு எது ஒத்துப்போதோ, எது நமக்கு சரின்னு படுதோ நம்ம துவா செஞ்சு நம்ம போகணும் அப்படிங்கிறது தான் இந்த மருத்துவத்துடைய இந்த முகாமுடைய ஒரு சரியான முடிவாக இருக்கும். இப்போ அடுத்தது நம்முடைய எம்எம் கிளினிக் டாக்டர் யாக்கூப் அவர்கள் இந்த மருத்துவ முகாமுடைய அவசியத்தை, அவருடைய அனுபவத்தை இப்போ சொல்லுவாங்க இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த MSK சேவைக்குழு நடத்தும் மருத்துவ முகாமிற்கு வருகையுள்ள தலைவர் அவர்கள், குர்பானி ட்ரஸ்ட் தலைவர் அவர்கள், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர், ஐஜோ செயலாளர் மற்றும் முன்னாள் செயலாளர் டாக்டர் சாந்தினி மேடம் அவர்களையும் அவர்கள் டீமையும் சன்ஹா லேப் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த மஸ்ஜித் சேவைக்குழு டூ பாயிண்ட் ஜீரோன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி மஸ்ஜித் சேவைக்குழு ஒன் பாயிண்ட் ஜீரோ அண்ணலார் முகமது சல்லா அலி இஸ்லாம் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. அனைத்து சேவைகளும் மஸ்ஜிதிலே வச்சு நடத்த வேண்டும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுது மருத்துவமாகட்டும், குடும்ப தீர்ப்பாகட்டும், மற்றும் இன்ன வர போதனைகளாகட்டும் மஸ்ஜிதிலே வச்சு செஞ்சு அது வந்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு பின்னாடி இப்போ இரண்டாயிரத்தி ரெண்டு புள்ளி ஓவாக நமது அண்ணன் சையது இப்ராஹிம் அவர்கள் மூலமாக இந்தியாவில் தமிழகத்தில் திருப்பூரில் கோம்பை தோட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மிகவும் இது அல்லாஹ்வுடைய கிருபையினால் இது தனி மனிதனால் தூண்டுதலினாலும் மதினா பள்ளியின் மிகப்பெரிய ஒத்துழைப்பினாலும் முன்னாள் ஐஜோ செயலாளர் யாசர் பாய் அவர்கள், முஸ்தபா பாய் அவர்கள் அனைவருடைய ஒத்துழைப்பினாலும் இன்று இன்று வரை தொடர்ந்து நடந்து பெற்று கொண்டிருக்கிறது. ஒரு சேவை முழுமையாக நடைபெற வேண்டுமென்றால் அனைவருடைய ஒத்துழைப்பும் அதனுடைய இளைஞர்களுடைய ஒத்துழைப்பும் குறிப்பாக அந்த சேவை தொடர்பான அனைத்து வித பிரச்சனைகளையும் தீர்க்கும் ஒரு அனைத்து வகையான அறிவுகளையும் பெற்றவர்களும் ஒருங்கிணைந்து செய்யும் பொழுது அதில் வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வரதட்சணை இல்லா திருமணம் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அன்று அவை ஏழை மக்களுக்கு, விதவைகளுக்கும் அனாதைகளுக்கும் அவர்களுக்குரிய பொருளாதார உதவிகளும் மாதந்தோறும் அவர்கள் இல்லம் தேடி அதிகாலை பொழுதிலே வந்து கிடைத்து கொண்டிருக்கிறது. இதற்கு இது மீண்டும் மீண்டும் நடைபெற எல்லாம் வல்ல அல்லாஹ் உறுதுணையாக இருப்பானாக. இந்த சேவையில் ஏற்கனவே நாங்கள் தொடர்ந்து பயணித்து கொண்டு தான் இருக்கிறோம். இது இந்த சேவை குழு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இவங்கள் கொடுத்ததற்கு இவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இது மருத்துவ முகாம் என்பது மக்களுடைய சர்க்கரை நோய் அவங்களுக்கு ஆரம்பத்தில் வந்து கண்டுபிடிச்சு அவங்கள வந்து என்ன மாதிரி இருந்து இது எப்படி வந்து இது வெல்ல முடியும் அப்படிங்கிறக்காக இந்த சேவைக்குழு முகாம் மருத்துவ முகாமில் நாங்கள் முயற்சி ஏற்பாடு செய்துள்ளோம். சர்க்கரை நோய் என்று பெருசாக பயப்படுற மாதிரி இல்லை. இதை வந்து நம்ம தீர்க்கிறதுக்கு நம்ம மார்க்கம் சொல்லி கொடுத்த போதனைகளை பின்பற்றி கொடு போதும். அதிலே எழுபது சதவீதம் வந்து நம்ம வெற்றிடலாம். நம்ம வந்து கரெக்டாக சாப்பிட்றோமா, கரெக்டாக தூங்குறோமா, கரெக்டாக வந்து பிரார்த்தனைகளை கரெக்டாக செய்கிறோமா, எதுவுமே கரெக்டாக இல்லை. அது மாறும்போது உடம்பு அது மாறிடுது. அப்போ வந்து மனிதன் வந்து நன்மையை வந்து செய்கிறது அவனுக்காகத்தான். மனிதன் வந்து தீங்கு செய்ய தீமை செய்கிறது அது அவனுக்கு மட்டும்தான் தீங்கு செய்கிறான். இறைவன் யாரையும் வந்து உனக்கு ஒருத்தருக்கு நன்மை செஞ்சுட்டு ஒருத்தருக்கு தீமை செய்யணும் அவன் இறைவன் விரும்புறதில்லை. அவன் இறைவனோட க விடுத்த வர வரம்புகளை மீறி நடக்கும்போது தான் இதாகுது. அதனால் வந்து மருத்துவம் பார்க்குறது வந்து ஒரு முப்பது சதவீதம் தான். நம்மளோட வாழ்வியல் மாற்றத்தை கொண்டு வந்தாவே தொண்ணூறு சதவீதத்தை வந்து நம்ம சர்க்கரை நோயாகட்டும், ப்ரெஷர் ஆகட்டும், மன உளைச்சல் ஆகட்டும் எல்லாத்தையும் நம்ம கரெக்ட் பண்ணிடலாம். அதனால் உணவு பழக்கத்தை கரெக்ட் பண்ணணும். அடுத்து சரியான ஓய்வு எடுக்கணும், சரியான நேரத்தில் வந்து உறங்கணும், அதிகாலை எழுந்திரிக்கணும். திருப்பூரில் திருப்பூர் மட்டும் இல்லை, இப்போ வளர்ந்து கொண்டிருக்கிற எல்லா சிட்டியும் பார்த்தீங்கன்னா நைட்டா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கவே முடியறதில்லை. எத்தனை மணி கேட்டாலும் சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. மெட்ராஸு, பெங்களூர், கோயம்புத்தூர், திருப்பூர் சின்ன சின்ன தெருவில் கூட பொழுதன்னைக்கு நடந்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க எப்போ தூங்குறாங்க, எப்போ சாப்பிட்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இதை வந்து அவங்க ஒரு மாற்றம் கொண்டு வந்தால் போதும். மருத்துவத்தை பற்றி அவங்க பயப்பட தேவையில்லை. எந்த மருத்துவம் வேணால் செஞ்சுக்கங்க, இல்லை மருந்தே சாப்பிடாம இருங்க. உங்களுக்கு தேவையான ஓய்வு நீங்கள் கொடுக்கணும், உடலுக்கு தேவையான கொடுக்கணும். ஒரு வண்டிக்கு பெட்ரோல் போட்டால் தான் வண்டி ஓடும். பொழுதன்னைக்கு அந்த வண்டி ஓடிட்டே இருந்தால் இன்ஜின் சீஸாகத்தானே செய்யும். அதே மாதிரி தான் நீங்கள் சரியான உடலுக்கு வந்து ஒரு ஓய்வு கொடுங்க. அதை வந்து சரியான முறையில் உடலை பயன்படுத்துங்க. யோகா செய்ய சொல்கிறீங்க, இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. நம்ம அஞ்சு நேரம் தொழுகையிலே சிறந்த யோகான்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். நாங்கள் மருந்து மாத்திரையை ப்ரொமோட்டே பண்ண மாட்டோம். நீங்கள் தொண்ணூறு சதவீதம் உங்களோட வாழ்வியல் மாற்றத்தை கொண்டு வாங்க. என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் கொண்டு வாங்க. நாங்கள் மருந்து மாத்திரை நாங்கள் கொடுக்க மாட்டோம். நாங்கள் தேவையே இல்லை, உங்களோட திருப்திக்காக இங்கே வந்ததுக்காக ஒரு சத்து மாத்திரை வேணால் தர்றேன் அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிடுவோம். எங்களுக்கு வந்து அல்லாஹ்வோட அருள் இருந்தால் போதும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.